தீமை உச்சத்தில் நிற்கும்போது தர்மம் அவதரிக்கிறது. அந்த தர்மத்தின் பெயர் முருகன், வேலவன். ஒரு காலத்தில் அரக்கன் சூரபத்மன் தேவர்களை அடக்கி உலகத்தை இருளில் மூழ்க வைத்தான். வேதனையில் தவித்த தேவர்கள் சிவபெருமானிடம் சரணடைந்தனர். சிவனின் நெற்றியிலிருந்து பிறந்தான் ஒளியின் குழந்தை முருகன். சிவபெருமான் தந்த தெய்வ ஆயுதம் வேல், தீமையை அழிக்கும் தர்மத்தின் ஆயுதம். திருச்செந்தூர் கடற்கரையில் தொடங்கியது மகாயுத்தம். ஒரே வேல், ஒரே பாய்ச்சி, அரக்கனின் அகந்தை சிதறியது. முருகனின் கருணையால் சூரபத்மன் மயிலும் சேவலுமாய் மாறினான். தீமை அழிந்து தர்மம் வென்றது. ஓம் சரவணபவா, முருகா, எங்களை காப்பாயா.